ஜெய் ஜெய் சங்கர ஹரஹர சங்கர மகா பெரியவா சரணம். அனைவருக்குமே வணக்கம். நாம் நினைத்த காரியங்கள் நடப்பதற்கும் அது மட்டுமல்லாமல் அனைவருக்குமே ஒரு வேண்டுதலானது கட்டாயம் இருக்கத்தான் செய்யும். அந்த வேண்டுதலானது நம்ம எத்தனையோ கோவில் குளங்களுக்கும் எத்தனையோ மந்திரங்களையும் எத்தனையோ வழிபாடுகள் பண்ணியும் அந்த வேண்டுதலானது நிறைவேறியே இருக்காது. முக்கியமாக நீங்கள் நினைத்தது ஏதாவது ஒன்றை வந்து நினைத்து கொண்டு இந்த ஒரு பரிகாரத்தை வந்து பண்ணணுமாங்க. காஞ்சி மகான் மகா பெரியவா அவருடைய பக்தரிடம் கூறிய இந்த ஒரு எளிய பரிகாரத்தை பற்றி தான் நம்ம இந்த ஒரு வீடியோவில் முழுமைக்கும் காண போயிடும். நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து மகா பெரியவா கூறிய எளிய எளிய பரிகாரங்களை தொடர்ந்து பதிவிட்டு கொண்டு தான் இருக்கிறோம். நம்ம பதிவிடுகின்ற அனைத்து பரிகாரங்களுமே செலவே இல்லாமல் நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்களை வைத்து பண்ண முடிந்த பரிகாரமாகத்தான் இருக்கும். எனவே தவறாமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைத்துட்டு அந்த பரிகாரத்தையும் பார்த்து மகிழுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். நீங்கள் நினைத்தது என்னவோ அதை வந்து எழுதி வைத்து கொள்ள வேண்டுங்க. காலையிலேயோ நீங்கள் எந்த ஒரு நேரத்துலையும் இதை நீங்கள் பண்ணுறதுக்கு முன்னாடி சுத்தபத்தமாக குளிச்சுக்கோங்க. வீடு முழுவதும் அலசி விட்டுக்கோங்க. சுத்தபத்தமாக இருந்துட்டு தான் இந்த ஒரு பரிகாரத்தை வந்து பண்ணணுமாங்க. பூஜை அறையின் முன்பு அமர்ந்து கொண்டு ஒரு காலியாக இருக்கின்ற பிளாஸ்டிக் டப்பாவோ ஏதாவது ஒரு டப்பாவை எடுத்து வச்சுக்கோங்க. எடுத்து வச்சுட்டு ஒரு வெள்ளை நிற பேப்பரு, கோடுகள் எதுவுமே இல்லாத சுத்தமாக இருக்கின்ற ஒரு வெள்ளை நிற பேப்பரையும் ஒரு சிவப்பு நிற பேனாவையும் எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு உங்களுக்கு எந்த ஒரு காரியமானது நடக்க வேணுமோ, நீங்கள் நினைத்தது எது நடக்கணுமோ அந்த ஒரே ஒரு காரியத்தை மட்டும் அந்த பேப்பரில் எழுதுங்க. முக்கியமாக ஒரே ஒரு காரியத்தை மட்டும்தான் எழுதணும். அந்த காரியத்தை எழுதிட்டு அதை வந்து நாலாக மடிச்சுக்கோங்க. உங்களுக்கு எந்த பகவான் பிடிக்குமோ, குல தெய்வமோ உங்கள் இஷ்ட தெய்வமோ, எந்த தெய்வமாக இருந்தாலும் பரவாயில்லை, அவர்களை முழு மனதுடன் நினைத்து அதுக்கப்புறமா நீங்கள் பூஜை ஏரியாவில் வச்சு வேண்டுதல் எல்லாம் பண்ணிவிட்டு பூஜையெல்லாம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமாக அந்த ஒரு பேப்பரை அந்த காலி டப்பாக்குள்ளே போட்டுக்கோங்க. போட்டுட்டு அதில் அந்த பேப்பரானது மூழ்கிற அளவுக்கு நீங்கள் வந்து சீனி இருக்கல்லவா, சர்க்கரை, அந்த சர்க்கரையை போடணுமாங்க. எத்தனை டீஸ்பூன் தேவை போட்டால் அந்த அந்த நீங்கள் எழுதி வைத்த அந்த தாளானது மூடுமோ அந்த அளவுக்கு நீங்கள் சர்க்கரையை வந்து போடுங்க. இப்படி நீங்கள் போட்டுட்டு அதுக்கப்புறமா உங்கள் வீட்டில் ஏதாவது ஒரு மூலையில், வடகிழக்கு மூலையோ ஏதாவது ஒரு மூலையில் ஆட்கள் நடமாட்டம் இல்லாத அடிக்கடி அந்த இடத்த வந்து நீங்கள் பார்க்க மாட்டீங்க, இருட்டாக இருக்கின்ற ஏதாவது ஒரு மூலை வந்து இருக்கும் அல்லவா, அந்த இடத்துல இந்த டப்பா வந்து வச்சுருங்க. நீங்கள் அந்த டப்பா இருக்கா இல்லையா என்ன பண்ணுது எதை பற்றியுமே நீங்கள் வந்து நினைக்காதீங்க. நீங்கள் எழுதி வைத்த காரியம் எப்பொழுது நடக்கிறதோ அது வரைக்கும் அந்த டப்பா வந்து நீங்கள் தொடவே கூடாதுங்க. ஆனால் விரைவில் ஒரு மண்டலத்துக்குள்ளே அந்த காரியமானது கண்டிப்பாக நிறைவேறுமா. எனவே தவறாமல் இதை பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறமா அந்த தாளை ஓடுகின்ற தண்ணீரில் விட்டுட்டு அந்த சீனியை மரத்துக்கடியில் இருக்கக்கூடிய